ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விஜயதசமி நன்னாள். இந்த நன்னாளில் உங்களோட என்னுடைய பெயர் மாற்றம் குறித்த ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்வதில் ரொம்பவும் சந்தோஷப்படுறேங்க. என்னுடைய இயற்பெயர் சுவாமிநாதன் தான். இதே பேரோட தான் திரைத்துறைக்குள்ளே வந்தேன். ஆனால் இந்த காமனான ஒரு பேர்லேருந்து நம்ம தனித்து அடையாளம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய பேரை சாம்ஸ் அப்படின்னு நான் வச்சுக்கிட்டேன். இந்த பேரோட தான் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட படங்களில் நான் நடிச்சிருக்கேன். ஆனாலுமே இயக்குனர் சிம்புத்தேவன் சாருடைய இயக்கத்தில் வெளிவந்த அறை எண் முந்நூற்றி ஐந்தில் கடவுள் படத்தில் நான் ஜாவா சுந்தரேசன் ஒரு கேரக்டர் பண்ணேன். அது பயங்கரமாக மக்கள் மத்தியில் பாப்புலாரிட்டி அடைய பார்க்குற இடத்துலலாம் என்னை சாம்ஸ் அப்படின்னு கூப்பிட்றத விட ரசிகர்கள் ஹாய் ஜாவா சுந்தரேசன் அப்படின்னு கூப்பிட்றது தான் நான் நிறையா பார்த்துருக்கேன். அப்படி தான் என்னை கூப்பிட்றாங்க. அதனால் ஒரு பெரிய யோசனைக்கு பிறகு இந்த கேரக்டரை வடிவமைச்ச இயக்குனர் சிம்புத்தேவன் சார் அவர்கள்ட்ட போய் முறைப்படி அவரோட பர்மிஷனையும் வாழ்த்துக்களையும் வாங்கிக்கிட்டு இன்று முதல் என்னுடைய பேரை ஜாவா சுந்தரேசன்னு மாற்றிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. இப்படிப்பட்ட அருமையான கதாபாத்திரத்தையும் பேரையும் புகழையும் தந்த சிம்புத்தேவன் சாருக்கு தான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அதோட இந்த படத்தோட தயாரிப்பாளர் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் சாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் அன்பையும் நான் தெரிவிச்சுக்கிறேங்க. அதோட இத்தனை வருட காலங்கள் எனக்கு அற்புதமான பல காமெடி ரோல்களை தந்து மக்களை மகிழ்விப்பதற்கு காரணமாக இருந்த அனைத்து இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், என்னுடைய பேரை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியும் அன்புங்க. கூடுதலாக இந்த ஜாவா சுந்தரேசன் கேரக்டரை ஒரு பெரிய மீம் மெட்டீரியலாக ஆக்கி தங்களோட க்ரியேட்டிவிட்டிலாம் அதில் கொட்டி அசத்துன மீம் கிரியேட்டர்ஸுக்கு என்னுடைய ஸ்பெஷல் நன்றின்னு நான் சொல்லுவாங்க. ஸோ இன்றிலிருந்து நான் ஜாவா சுந்தரேசனாக என்னுடைய திரைப்பயணத்தை தொடங்குறேன். வழக்கம் போல் நீங்கள் எப்போதுமே எனக்கு ஆதரவு தந்திருக்கீங்க, பாராட்டியிருக்கீங்க, என்னை என்கரேஜ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இனிமேல் என்ன ஜாவா சுந்தரேசனை ரைட் ராயலாக நீங்கள் அழைக்கணும், அதை தான் நான் விரும்புகிறேன். வழக்கம் போல் நல்ல நல்ல ரோல்களை செஞ்சு கண்டிப்பாக உங்களெல்லாம் நான் மகிழ்விப்பேன். என்றென்றும் அன்பும் நன்றியோட ஜாவா சுந்தரேசன். Thank you.